வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் நடக்கிற திராவிட மாடல் பொற்கால ஆட்சியோட சில அதிசயங்கள், சாதனைகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு, அதாவது இந்த பொற்கால ஆட்சிக்கு நீங்கள் பத்துக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மிக முக்கியமான நிகழ்வுகள், இந்த ஆட்சி ஏன் ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்றதுக்கு சில நிகழ்வுகளை பற்றி பேசலாம். சில ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையினுடைய டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவங்க ஒரு விஷயமா டிஜிபி அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. வந்திருக்கப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்த சில நபர்கள் அவரை வட்டமிட்டு அவர் மீது கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க, தாக்குறாங்க. இந்த காணொலிகள் எல்லாமே எல்லா ஊடகங்களையும் பதிவு செய்யப்பட்டது, எல்லா ஊடகங்களையும் வந்திருக்கு, நாட்டு மக்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. சில நிமிடங்கள் அந்த விடுதலை சிறுத்தைகள் நபர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை தூ சுற்றிக்கிட்டு கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, செருப்பை கழட்டி அடிக்கிறாங்க, எல்லாத்தையும் அடிச்சுட்டு தலைவர் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. இப்படி சில நிமிடங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது திடீர்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருப்பி அவங்க திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும் போது தலை தெறிக்க தெரிச்சு அடித்து ரோட்டில் விழுந்து ஓடின காட்சி எல்லாமே ஊடகங்கள்லாம் பார்த்தோம். இந்த நிகழ்வு நடந்தப்போ இது அதாவது நிகழ்வு அப்படியே பதிவு செய்யப்பட்டது, அப்படியே ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டது. கா காவல்துறை தரப்பில் இரண்டு தரப்பு மீதும் நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கோம், இரண்டு தரப்பு மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர்கள் வந்து நாங்கள் இது மாதிரி எங்களை தாக்கிட்டாங்க, ஆயுதம் கொண்டு ஏர்போர்ட் மூர்த்தி எங்கள் கட்சிக்காரனை தாக்கிட்டாரு, நாங்கள் வந்து புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னார். அன்று இரவே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்து மருத்துவமனைக்கு கூட்டி போய் அங்கே ஏதோ மாத்திரையை கொடுத்து அதை அவர் சாப்பிட்டு அவருக்கு அது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தீவிர தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிறகு நீதிபதிட்ட அனுமதிக்கப்பட்டு இவ்வளவு கலைவிரங்கள் அவர் உடல்நலக்குறைவு எவ்வளோ மோசமான நிலையிலும் கூட அதை சரிப்படுத்தி நீதிபதி முன்னாடி நிற்க வச்சு சிறையில் அடைச்சிட்டாங்க. இப்போது இந்த திராவிட மாடல் நீதியை நிலைநாட்டுகிற இந்த இந்த பொற்கால ஆட்சியினுடைய முதல்வர், அந்த முதல்வர் வச்சிருக்க அந்த காவல்துறை, இவங்ககிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்னென்னா, அந்த காட்சியை நாட்டு மக்கள் ஊர் உலகம் எல்லாமே பார்த்தது. சூழ்ந்து கொண்டு பெரிய ஒரு பெரிய நீல கம்பி குச்சியோ ஏதோ வச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்திருந்தார். எல்லாம் அவங்க அடிக்கிறதுக்கு தயாராக தான் வந்திருக்காங்க. அதை அடித்து திருப்பி அவங்க எடுத்துகிட்டு போன வண்டியில் வண்டி வாகன எண் கூட இல்லை, ஆயுதங்களோட வந்திருக்காங்க, வாகன எண் இல்லாத வண்டியில் வந்திருக்காங்க, தலைக்கவசம் போடாமல் வந்திருக்காங்க. சாதாரண ரோட்டில் அவன் பொழப்ப பார்க்க போகிறவன் வண்டியில் போகிறவன் தலைக்கவசம் இல்லைன்னு சொல்லி ஆயிரம் ரூபா அவதாரம் போகிற நீ நீ பிடிச்சி வச்சு நிற்க வைக்கிற நீ இப்படி ஒருத்தன் வண்டி எண் இல்லாமல் வந்திருக்கான், தலைக்கவசம் இல்லாமல் வந்திருக்கான், ஒரு ஆயுதங்களோட வந்திருக்கான். இப்படி வந்த நபர்கள் மீது இது அப்படி வந்ததில் அந்த பகுதியில் யா அந்த தரப்பில் யாரையுமே கைது செய்யப்படலை. ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்ற ஒரு நபரை மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு தான் அந்த காவல்துறையும் அரசாங்கமும் செயல்பட்டிருக்கு. ஏதோ ஆயுதங்கள் வச்சு அவர் மேலே தாக்குதல் நடத்திடுறாங்க, அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிருது. அப்போது அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் இவங்க என்ன என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்துருவாங்க, என்ன பதில் சொல்லுவாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்றத நாடே பார்த்தது. அதே போல் ஒரு தலித் தலைவரை, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூகங்களுக்காக போராடுகிற ஒரு தலைவரை டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக, அதுவும் காவல்துறை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளவு தாக்குதல் எதிர்கொண்ட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சிறிது நேரங்களுக்கு கழிச்சு தான் திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாரு, திருப்பி தாக்க ஆரம்பிக்கிறாரு. தாக்குதலில் அவங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. தன்னை ஒருத்தர் தன்னை சிலர் தாக்க வராங்க, தான் பாதுகாப்புக்காக திருப்பி தாக்குறாரு. அப்படி தன்னோட தற் பாதுகாப்புக்காக தாக்குற நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்கீங்க. இதே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவரோட கை அவர் எப்போதுமே பாதுகாப்புக்காக கை துப்பாக்கி வச்சிருந்ததாகவும், அது வந்து அவரோட வாகனத்தில் இருந்ததாகவும், அதனால அதனால அந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும் சொல்லுவாங்க. ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கையிலேயே கை துப்பாக்கி வச்சிருந்து தன்னை தாக்க வந்த மீது எது திருப்பி தாக்கியிருந்தாலோ அடிச்சிருந்தாலோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் இது மாதிரியாக தான் வழக்கு போட்டு தான் உள்ள தள்ளியிருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. இந்த ஆட்சியோட லட்சணத்தை பார்த்துட்டு இந்த காவல்துறை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது நமக்கு அப்படி தான் தோணுது. இன்னும் எண்ணற்ற வழக்குகளை காவல்துறை பாதிக்கப்பட்டவர்கள் மேலே மட்டும்தான் வழக்கு தொடுக்குது. இதே முதலமைச்சர் ஜெர்மன் இப்போ வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போனார் இல்லையா, வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு ஒரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு வாடகைக்கு அறை எடுத்துட்டு பெரியாருக்கு படத்தை திறந்து வச்சுட்டு கையோட எடுத்துட்டு வந்துட்டாங்க படத்தை. அதுக்கு அவ்வளோ பெரிய பில்டப், நாங்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிலேயே பெரியார் படத்தை திறந்து வச்சோம், நிரந்தரமாக அங்கேயே இருக்கும் அப்படின்ற மாதிரி பீலா விட்டுக்கிட்டு ஒரு படத்தை திறந்து வச்சாங்க. அதாவது யா எதுக்கு அந்த படத்தை திறந்து வைக்கிறீங்கன்னா சமூக நீதியின் தலைவர், அதுக்காக திறந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி படத்தை திறந்து வச்ச அதே தினத்தில் இங்கே திண்டிவனத்தில் திமுகவினுடைய கவுன்சிலர், திமுகவோட கவுன்சிலர், அவர் திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர், பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரி, இந்த திராவிட மாடல் அரசு அதிகாரினா பொதுவான அதிகாரி, இந்த திராவிட இந்த அரசாங்கத்தை தலைமை வகிக்கிறவர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். எந்த ச எந்த தலைவர் சமூக நீதி காத்தான்னு ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு அங்கே போய் ஒரு போட்டோவை திறந்து வச்சிருக்கீங்களோ, அதே நாளில் உங்கள் கட்சிக்காரவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு அரசு அதிகாரியை தன் காலில் விழ வச்சிருக்காங்க. ஒருவேளை அவர் தப்பு செஞ்சிருந்தாருன்னா நீங்கள் புகார் கொடுக்கலாம், அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அரசு அதிகாரியை அரசு அலுவலக நகராட்சி ஆணையர் அறைக்குள்ளேயே நகராட்சி ஆணையர் அறைக்குள்ளேயே ஒரு கவுன்சிலர் பட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு அதிகாரியை காலில் விழ வச்சிருக்காங்க. இந்த சம்பவமும் அந்த சிசிடிவி காட்சிகள் ஊடகங்களில் வெளியானது. வெளியான உடனே யாரும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர்னு பார்த்தா மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி அந்த கள்ளச்சாராய வழக்கில் கைது செய்யப்பட்டார் இல்லையா ஒரு நபர், அந்த நபரோட மனைவி தான் இந்த காலில் விழுக வச்ச கவுன்சிலர் அப்படின்றாங்க. செய்தி வெளியானதையும் கவுன்சிலர் தலைமறைவுன்னு போகிறாங்க. அடுத்த சில மணி நேரங்களில் வந்த செய்தி தான் பெரியார் காத்த சமூக நீதினு சொல்கிறாங்க இல்லையா, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஃபோட்டோவை திறந்து பெரியார் காத்த சமூக நீதினு சொல்கிறாங்கல்ல, அந்த சமூக நீதி காக்கிறதுக்காக அப்படியே தூக்கி நிறுத்துறதுக்கான ஒரு வழக்கு என்னன்னா, காலில் விழுந்த அந்த அதிகாரி இந்த கவுன்சிலர்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தூக்கி போட்டாங்க பாருங்க.
இது எவ்வளோ பெரிய உலக மகா உருட்டு, இவ்வளோ வெளிப்படையாக சிசிடிவி காட்சிகள் இருக்குது. மிரட்டப்பட்டது, பேசுனது, வந்து காலில் விழுகுது, காலில் விழுகுது, அவர் தலையில் அடிச்சு விட்டார் அந்த மனுஷன். இப்படி இத்தனை பேர் கூடி நிற்கும் போது ஒருத்தன் காலில் விழுகும்போது ஒருத்தன் பாலியல் சீண்டல் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் திமுக கட்சியினுடைய கவுன்சிலர் புகார் கொடுக்குறார். அந்த புகாரும் ஏற்றுக்கொள்ளப்படுது, அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த ஆட்சிக்கு பேர் தான் சமூக நீதி காக்கிற திராவிட மாடல் ஆட்சி, பொற்கால ஆட்சி. இதை நம்பலைனா இதை நம்பலைனா நம்பாதவங்க மேலேயும் காவல்துறை வச்சு பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளினாலும் தள்ளுவாங்க. இந்த பொற்கால ஆட்சிக்கு, பொற்கால அரசுக்கு அவப்பேர் ஏற்படுத்தும் விதமாக நீங்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கைது செஞ்சு உள்ளே அடைச்சாலும் அடைச்சிருவாங்க. அப்படி தான் ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க. யாரோ தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கடைக்காரர் முதலமைச்சரோட வெளிப்ப வெளிநாட்டு பயணத்தை விமர்சிச்சுட்டார் அப்படின்னு சொல்லி அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க பண்ணுறது எல்லாமே பாசிசம், பாசிசம், கொடும் பாசிசம். ஆனால் இவர்கள் ஏதோ ஜனநாயகவாதிகள் மாதிரியும் சுதந்திரமான ஒரு ஆட்சி நடத்துகிற மாதிரியும் பாசிச பாஜகன்னு பாஜக எதிர்ப்பை மட்டுமே மூலதனமாக வச்சு இவர்கள் செய்கிறது எல்லாமே சமூக அயோக்கியத்தனங்கள். ஒடுக்கப்பட்ட பறையர் சமூக மக்களுக்காக போராடுற ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தி திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்கிற இந்த கூட்டத்தினர் இந்த கூட்டத்தினர் ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்த திமுக ஆட்சியில் இந்த ஆட்சியின் அதிகாரத்தினால பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு முழுக்க நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்போ திண்டிவனத்தில் அந்த காலில் விழுந்த அரசு அதிகாரி, திமுக கவுன்சிலோட காலில் விழுந்தவர் அரசு அதிகாரி, அவருக்கான நியாயம் கேட்க எந்த இந்த சிறுத்தை கூட்டுகள் போயிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. வேங்கைவயல் தமிழ்நாடே வெட்கி தலைகுனிஞ்ச ஒரு ஒரு இழிவான செயல், ஒரு மனித தன்மையற்ற செயல். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த அந்த சம்பவத்தையும் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி வழக்கை மாற்றி எழுதி அந்த மக்கள் மீதே பலியை போட்டது அந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கம் தான், இந்த காவல்துறை தான். அந்த அரசாங்கத்தை எடுத்து ஒரு வார்த்தை இந்த க கட்சியினர் பேச துணிவு இருக்கா? பேசுவாங்களா? கட்சி கொள்கை அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு புரட்சி வெங்காயம்லாம் பேசிக்கிட்டு ஒரு கட்சியின் காலில் அடமானம் வச்சுட்டு நாங்கள் தான் அந்த சமூகத்தை காக்க வந்த சமூக காவலர்கள்னு பீலா விடுறது, எதிர்த்து அதே சமூகத்தை சேர்ந்த மாற்றுத் தலைவர்கள் இப்படி அடிமையாக கொத்தடிமையாக இருக்கீங்களேடா அப்படின்னு கேட்க போனால் ஒரே பதில் பிஜேபி பி டீம், சனாதன சக்திகள், பாசிச சக்திகள் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்துறது. இந்த நாட்டில் பாசிச சக்திகள், ஜனநாயக விரோத சக்திகள் அப்படின்னா இப்போ நடக்கிற ஆட்சியும் அந்த ஆட்சியை நடத்துகிற கட்சியும் அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குற நபர்களும் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயக விரோதிகள், பாசிச சக்திகள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள். ஏன்னா அதுக்கான எல்லா நிகழ்வுகளும் இங்கே தமிழ்நாட்டில் நாள்தோறும் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நாட்டு மக்களே சாட்சி, நாள்தோறும் நிகழ்வுகளே சாட்சி. பாசிசத்தையும் பண்ணையார்த்தனத்தையும் ஒழிக்கணும்னா இப்போ இருக்க ஆளுங்கட்சியை வீட்டுக்கு அனுப்புறதை தவிர வேறு வழியே இல்லை. இவங்க எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இப்போ இந்த மக்களோட நிலைமை தான் பெ பெரும்பாடு. என்ன எழுதி கொடுக்குறாங்கன்னே தெரியாமல் எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு போகிற ஒரு முதலமைச்சர். ஆக மொத்தம் இந்த கூட்டத்திலிருந்து விடுதலை பெறணும்னா ஒரே ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான். அதையும் விட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு விடியலே இல்லை.